இந்த தேங்காய் நாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் பண்ணாமல் நிறைய விதத்துக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். சாதாரணமாக நம்ம தேங்காய் வாங்கணும் அப்படின்னாலே அதுக்குள்ள வந்து குடுமியோட தான் வந்து வரும். அதை நீங்கள் எடுத்து வச்சு கூட நீங்கள் இப்படி ட்ரை பண்ணலாம். இப்போது இதை தனித்தனியாக வந்து பிரித்து எடுத்துக்கலாம். அதில் நிறைய சின்ன சின்ன துகள்கள் வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து கீழே கொட்டிடும். அதனால் குட்டி குட்டியாக வந்து நல்லா பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிரித்து எடுத்துட்டேன். அப்பையும் வந்துட்டு நமக்கு நல்லா ஈவனாக வந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி சீப் எடுத்து நல்லா இப்படி சீவி விடும்போது பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா நமக்கு ப்ரஷ் மாதிரி வந்து கிடைக்கும். இப்போ இது நல்லா நமக்கு சமமாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு தேவையானதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது வேஸ்ட்டாக ஏதாவது பென் இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் நாரை இப்படி சின்ன சின்னதாக வந்து பிரித்து இப்படி வச்சுட்டு பேனாவை உள்ளே வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணி விடும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ப்ரஷ் மாதிரி வந்து கிடைக்கும். அடுத்ததாக ஏதாவது நூலோ இல்லை ரப்பர் பேண்டை வந்து ஏதாவது எடுத்துகிட்டு நான் போடுற பார்த்திங்களா இந்த இடத்துல வந்து இந்த ரப்பர் பேண்டை போட்டுக்கலாம். நல்லா டைட்டாக வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீட்டிகிட்டு இருக்கும். அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம கீழேயும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக வந்து இருக்கும். அடுத்து ஷெல்லோ டேப் எடுத்துகிட்டு இந்த இடத்துல நல்லா டைட்டாக வந்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த தேங்காய் நாரை வந்து ஒரு ப்ரஷ் மாதிரி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதை நான் வந்து பூஜா ரூம் க்ளீன் பண்ணுறதுக்காக வச்சுருந்தேன். நீங்கள் நிறைய விதத்தில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தேங்காய் நார் வந்து யூஸ் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டு. இது க்ளீன் பண்ணுறதும் அப்படி தான் ரொம்ப சூப்பராக வந்து க்ளீன் பண்ணோம்.